வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். நன்றாக கேளுங்கள். இந்த ஆடி மாதம் எவ்வளவு பெரிய விசேஷமான மாதங்கள் என்று உங்களுக்கு தெரியுமோ? ஒரு பாதி பேர் தெரியும், பாதி பேர் தெரியாது இருக்கலாம். இருந்தாலும் சொல்கிறேன், கேளுங்கள். இந்த ஆடி மாதம் பிறந்ததிலிருந்து என்னென்ன விசேஷ நாட்கள் என்று சொல்லு சொ இருக்கிறது. ஆடி தலையாடி, ஆடி பெருக்கு, ஆடி அம்மா ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, வரலட்சுமி பண்டிகை, ஆடி ஆவட்டம், காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல காரியங்கள் இந்த ஆடி மாதத்தில் உள்ளது. இந்த ஆடிக்கென்று சிறப்பான ஒரு விசேஷம் உண்டு ஆடி மாதத்திற்கு. நாளை ஏழாம் தேதி ஆடி தபசு, நல்லா கேட்டுக்குங்கள். சங்கரன் கோயில் தபசு. ஆடி மாதம் ஏழாம் தேதி நாளை வியாழக்கிழமை ஆடி தபசு. அன்று முக்கியமான நாள். அடுத்த நாள் எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம். நன்றாக கேளுங்கள். எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். இதை நன்றாக பெண்கள் வழிபட்டால் அவர்களுடைய சில கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது சோழி சொல்கிறது. நான் இதை ஆராய்ந்து நேற்றே சொல்லலாம் இருந்தேன். வரிசையாக பண்டிகை வருகிறது. ஒவ்வொரு பண்டிகைக்கும் கணித்து ஒவ்வொரு பண்டிகைக்கும் நான் உங்களுக்கு இப்போ சொல்லுகிறேன். இந்த நாளைக்கு ஆடி ஏழாம் தேதி, ஆங்கில தேதி ஏழாம் தேதி ஆடி தபசு, எட்டாம் தேதி ஆடி அவ வரலட்சுமி விரதம், ஏழாம் தேதி ஆடி தபசு, எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம், அடுத்தது பத்தாம் தேதி காயத்ரி விரதம், பன்னெண்டாம் தேதி மகரகட சங்கடகர சதுர்த்தி. அன்று விநாயகருக்கு மிக வணக்கம். அதாவது இந்த ஆடி மாதத்தில் எவ்வளவு விதமான விசேஷங்கள், ஆடி மாதத்தில் எவ்வளவு விசேஷம் இருக்குது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்பதுதான் யூடியூப்பில் நான் சொல்கிறேன். அவ்வளவு விசேஷங்கள் இருக்குது. ஏன் என்றால் ஆடி மாதம் ஆஹா போர்க்கள மாதம் சரியில்லை அப்படின்றால் நீங்கள் நினைப்பீர்கள். அதாவது முகூர்த்தம் நடப்பதற்கு மட்டும்தான், ஒரு வீடு கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுவதும், ஒரு குடி போவதற்கும், வீடு புதுசாக குடி போகிறது பால் காய்ச்சறதுக்கும், ஒரு த அது கிரக பிரவேசம் பேர், வாடகை விட்டு போனால் பால் காய்ச்சல் பேர், அப்புறம் திருமணம், இது மூன்று தான் நம்ம வந்து ஆடி மாதம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஆகவே நம் இந்துக்கள் படி ஆகவே இந்த ஆடிக்கு எவ்வளவு விசேஷம் இருக்குது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த யூடியூப் பார்க்கும் அன்பர்கள் ஆடி மாதத்தில் இவ்வளவு விசேஷங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு இந்த ஆடியில் வரக்கூடிய பண்டிகைக்கு நீங்கள் கரெக்டாக நல்லா உங்களால் முடிந்த அளவு கடவுளை வணங்குங்கள். அவரவர்கள் கடவுளை வணங்குங்கள். முக்கியமாக குலதெய்வத்துக்கு சென்று இந்த வருகின்ற பௌர்ணமி வருகிறதே, அந்த வரலட்சுமி விரதம், அது மிக மிக முக்கியமான பௌர்ணமி. அன்று நீங்கள் உண்மையிலேயே இதுவரைக்கும் நீங்கள் அறியாத விஷயத்தை நீங்கள் அறிய போறீர்கள் இந்த பௌர்ணமி விரத, இந்த வரலட்சுமி விரதத்தில். அன்று நீங்கள் குலதெய்வத்தை மனசார நினைத்தீர்கள் ஆனால் உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக தீரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஆடிக்கு இந்த வரலட்சுமி விரதத்துக்கு அவ்வளவு பவர் உள்ளது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் இந்த யூடியூப் பார்க்கும் நண்பர்கள் பார்க்காதவர்கள் இருந்தால் பார்க்கிறவர்கள் சொல்லுங்கள். நீங்கள் இதை அறிந்து கொண்டு இதை நன்றாக வணங்குங்கள். நன்றாக உங்களுக்கு பலனை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆடி மாதம் பலன் பன்னெண்டு ராசிக்கும் பலன் சொல்லியிருக்கிறேன். அந்த பன்னெண்டு ராசியில் உள்ளவர்கள் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்று தெரியவில்லை. அவர்கள் இன்னும் யாரும் சப்ரேஷன் பண்ணாங்களோ தெரியவில்லை, லைக் பண்ணாங்களோ தெரியவில்லை, யாரும் கமெண்ட்ஸ்லாம் பண்ணவில்லை. அது கண்டிப்பாக யாரும் பண்ணவில்லை, ஏன் என்று தெரியவில்லை. ஆகவே நீங்கள் பார்க்கிறவர்கள் இதை உங்கள் நீங்களும் என்ன செயல்களை செய்யுங்கள். நன்றாக கடவுளை வணங்குங்கள். நான் சோழி பார்க்கும் ஜோதிடர். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் உள்ளது. காலை ஏழு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சோழி பார்க்கப்படுகிறது. நீங்கள் வந்து நன்றாக பார்த்து சில விளக்கங்களை தெரிந்து கொள்ளலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் என்னை அணுகினால் நான் அதுக்கு விளக்கம் கொடுப்பேன். குலதெய்வத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இது அடிக்கடி நான் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். அது உங்களுடைய விருப்பம். அதை வந்து நீங்கள் வந்து செய்யுங்கள். அதேமாதிரி திருமணம் தடை, புத்திரபாக்கியம் தடை உள்ளவர்கள் வரலாம். தொழில் ஸ்தானம் அனைத்துக்கும் வரலாம். இது முக்கியம் இந்த ரெண்டும். ஆகவே அனைவரும் இந்த வறட்சி விரதத்தை பெண்கள் முறையாக கடைபிடிங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், திருமண தடை நீங்கும், புத்திரபாக்கியத்துக்கும் நீங்கும். என்ன என் ஏன் என்னை சந்திக்கிறேன் நீங்கள்? அதாவது கடவுளை சந்தித்து கடவுளை வணங்குவதற்கு சில பேர்த்துக்கிட்டே சில நீங்கள் ஐடியா, அதாவது ஆலோசனை பெறும். எப்படி வேண்டாலும் கோயிலுக்கு போகலாம் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். இப்படிதான் கடவுளை வணங்க வேண்டும் என்பது ஒரு முறை இருக்கிறது. என்ன நம்ம தட்டில் ஐநூறுரூவா போட்டு விட்டோமே, நாலு மாலை வாங்கி கொண்டு போட்டுமே அப்படி நினைக்கக்கூடாது. கடவுளை முறையாக யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் கடவுள் வரம் கொடுப்பார். அதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாசப்படி நின்றுட்டு வந்தால் கூட போதும், ஆனால் அதை முறையாக செய்ய வேண்டும். கடவுளுக்கு அவ்வளவு விசேஷங்கள் உண்டு. கடவுளை வணங்குங்கள். நீங்கள் கோயிலுக்கு சென்று நூறு மாலை வாங்கவும் நாலு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணவும் பெரிதல்ல. நீங்கள் முறையாக அதையே செய்தால் உங்கள் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கோயிலுக்கு சென்று வந்தோமே ஒன்றும் பலன் இல்லையேன்னு கவலைப்படக்கூடாது. அதுக்கு ஒரு சில முறைகள் இருக்கிறது. அதற்காகத்தான் நான் உங்களை வந்து பா என்னை வந்து பாருங்கள் என்று சொல்கிறேன். நான் விளக்கம் கொடுப்பேன். கடவுளை சந்தித்து கடவுளை எப்படி வணங்க வேண்டும் என்பதற்கு நான் சோழி மூலமாக உங்களை வணங்க உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன். நீங்கள் செய்யுங்கள். அதேபோல் இந்த வாரம் பூரா கொஞ்சம் மாமிசத்தை நீங்கள் தவிர்த்தால் உங்களுக்கு இன்னும் பலன் அதிகமாக கிடைக்கும். ஏன் என்றால் இந்த மாதம் பூராம நாளையிலிருந்து ஏழாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஏகப்பட்ட நல்ல நாட்கள், நல்ல நாட்கள், முக்கியமான நாட்கள். இந்த நாலு நாளுக்கு நீங்கள் கொஞ்சம் மாமிசத்தை அசைவத்தை வணங்காது சாப்பிடாது இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும். இன்றைக்கு சோட சாப்பிடலாம், ஆனால் நாளை ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டாம் உங்களுக்கு அருமையான நாட்கள். இந்த நாட்களில் நன்றாக நீங்கள் பக்தியோடு விரதம் இருந்து பகவானை தரிசனம் செய்தால் உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக தீரும். எண்பது பர்சன்ட் கஷ்டம் தீரும், நூறு பர்சன்ட் தீரும். காரணம் நீங்கள் கண்டிப்பாக இருந்தீங்களா ஆனால் கஷ்டம் தீரும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆகவே பெண்கள், ஆண்கள், கல்வியாளர்கள் அனைவரும் இந்த கோகுலாஷ்டமி நன்றாக வணங்குங்கள். கோகுலாஷ்டமிக்கு நன்றாக விரதம் இருங்கள். நாளைக்கு ஆடி தபசு வியாழக்கிழமை வருகிறது. குரு பகவானுக்கு உகந்த நாள் என்று ஆடி தபசு வருகிறது. அது மிக மிக சிறப்பு, அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன். வணக்கம். சோழி பிரசனம் பார்க்க வருபவர்கள் முன்னம்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். வணக்கம்.